மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, வீசே வந்து சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கு கேஷுவலாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னடா ராகவா, என்னடா நடந்துச்சு அங்கே? எதுவும் வந்து பேசினாரா? அப்படியெல்லாம் இல்லைப்பா, அவர் ரொம்ப நல்லவராக இருக்காருப்பா அப்படின்னு சொல்லி ராகவன் வந்து பேசணுன்னா வீரா வந்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. எப்படி மாமா இப்படியெல்லாம் பேசலாம்? உங்கள் தம்பிக்கு எதிராக வந்து அவர் காய் நவுத்திக்கிட்டு இருக்காரு, நீங்கள் என்றானா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு அப்படி தான் வீரா தெரிஞ்சிச்சு, அவர் ரொம்ப நல்லவர் மாதிரி தான் தெரியுதுங்கிற மாதிரி ராகவன் வந்து செமையாக வந்து நடிக்கிறாங்க. வீராக்கு வருது பாருங்க கோவம். இப்பயும் வந்து கண்ணத்திலே பலார் பலார்னு அடிக்கணும்னு கோவம் வருது. அக்கா வாழ்க்கையை பார்த்தா தங்கச்சி வாழ்க்கை இல்லாமல் போயிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஏதோ போஸ்டரில் வந்து லெட்டர் வந்து வந்திருக்கு. நம்ம கார்த்தி வந்து வந்திருக்காரு போல இருக்கு, ராமச்சந்திரனோட பையன் அப்பான்னு பார்த்து படிக்கிறாங்க. அப்பா அறிவழகன் தான் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டா அவன் நம்மளை சும்மாவே விடமாட்டானா அப்படின்னு சொல்லும்போது, மாமா என்ன ஏதுன்னு படிக்கட்டும் கார்த்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, நம்ம மாறனை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க இடத்துல வச்சு விசாரிக்கணும்னு பெர்மிஷன் வந்து வாங்கியிருக்காங்க. அப்புறம் விசாரணை முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு மாறன் வந்து ஒரு நாள் அந்த இடத்துல இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. டேய் எப்பட்றா நியாயமே இல்லாமல் எப்பட்றா அந்த இடத்துல இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கெல்லாம் எப்படி வந்து அனுமதி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம ராமச்சந்திரன் அந்த இடத்துல. அப்பா விடுப்பா, இதெல்லாம் ஒரு விஷயமா? அவன் நம்ம குடும்பத்தை வந்து போட்டு பார்க்கணும்னு முடிவில் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது என்னென்னமோ வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கான். அந்த ராமச்சந்திரனா யாருன்னு காட்டுறேன்னு சொல்லி டைனிங் டேபிளை வந்து தட்டுறாங்க. அண்ணா விடுண்ணே, நான் இப்பயே வந்து விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வழக்கறிஞருக்கு வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. மாமா பிரச்சனையாயிடுச்சு மாமா அப்படின்னு சொல்லி வீரா வந்து பேசுகிறாங்க. என்னம்மா ஆச்சு? கண்மணி அக்கா வந்து வேண்டான்னு சொல்லி எழுதி கொடுத்த லெட்டரை வந்து செல்லாது, திருப்பியும் வந்து முதலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க மாமா. யாருமா இதெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்குது? எனக்கு தெரிஞ்சு வந்து நம்ம குடும்பத்தில் யாரோ ஒருத்தவங்க பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. கண்மணி நீயும் இல்லை வீராவும் இல்லைனா அப்புறம் யாருமா இது மாதிரிலாம் பண்ணுறது தெரியல மாமா அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து கோத்து விடுற மாதிரி பேசுகிறாங்க. பரவாயில்ல விடுங்க, எனக்கு என்ன இதெல்லாம் புதுசா, உன்னால் இன்னமும் இந்த குடும்பம் எந்த அளவு தாண்டா பிரச்சனை பண்ண போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் ஒரு வார்த்தை சொன்னோன்னா வீராக்கு வந்துச்சு பாருங்க கோவம். ஆமாம் இப்படியெல்லாம் சொல்லாதீங்க, உங்கள் புள்ளையை காப்பாற்ற வேண்டியது மொத உரிமையாக உங்களுக்கு இருக்குது, அப்புறம் எனக்கு இருக்குது. நீங்கள் தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. ஆமாம் உன் புருஷனை சொல்லிட்டா மட்டும் இப்போ உனக்கு எங்கேருந்து தான் இப்படியெல்லாம் கோவம் வருதுன்னு தெரியல, மாமான்னு கூட பார்க்க மாட்டேங்கிற, பின்ன நீங்களே இந்த மாதிரிலாம் பேசுவீங்களான்னு சொன்னோன்னே எனக்காக யாரும் சண்டை போட அவசியம் இல்லை தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ டூருக்கு போக போகிறோம், ஒரு நாள் அங்கே இருந்துட்டு வரப்போகிறோம், என்ன ட்ரெஸ் வந்து வச்சுக்கலாம், நமக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு நாள் தங்குறதுனால ட்ரெஸ் எல்லாம் எதுவும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா எது போடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா தீவிரமாக யோசிக்கிற போல இருக்கு. இல்லை வீரா, எனக்குன்னு அங்கே ஸ்பெஷலாக எதுவும் தரப்போகிறாங்களா என்ன, அதனால தான் எந்த ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். டேய் அடிச்சேன்னு வச்சுக்க, இங்கே என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்களா?
உண்மையை சொல்கிற இல்லைன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான். என்ன உண்மையை சொல்லணும்? இது யதார்த்தமாக நடந்த விஷயம், இதைத்தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன், யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. உண்மையை சொல்கிறா இல்லைன்னு வச்சுக்கேன் நான் உன்னை பிச்சு விடுவேன் பிச்சு. என்னது முன்னாடி இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீ கோவமே பட மாட்டியே, பின்ன என் வாழ்க்கையாச்சே, என் வாழ்க்கை மேலே எனக்கு தானே அக்கறை இருக்கணும். என்ன சொன்ன? உண்மையாக சொல்லு, அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வந்துடுறாங்க. வீரா என்ன அடிக்கிற மாதிரி இப்போல்லாம் கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா, இப்படியெல்லாம் கோவமே படமாட்டாளே, என்ன நடக்குது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி நம்ம மாறன் மாட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அறிவழகன் வந்து திங்க் பண்ணுறாங்க. டேய் மாறா, நீ இங்கே வரப்போகிற, இதை வச்சு நான் என்னென்னலாம் சாதிக்கணும்னு ஆசைப்படுறனோ அது எல்லாத்தையும் சாதிக்க போகிறேன்டா. வீரா வந்து என்ன அசிங்கப்படுத்துகிறாளா, இப்போ பாரு நான் வீராக்கு ஆப்பு வைக்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி அறிவழகன் மாட்டுக்கும் அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மாறன் இந்த பக்கம் வரத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.